இங்கே எல்லாருக்கும் ஒரு சல்யூட் தான் சொல்லணும் ஏன்னா இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி இவ்வளோ ஸ்ட்ரெத்தை எடுத்து டைம் கொடுத்து பண்ணியிருக்கீங்க எல்லாேருக்கும் உங்கள் அன்புக்கு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் லவ்வுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்யூ ஐ ஆல்சோ லவ் யூ ஆல் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் என்னால் வர முடியல அது ரொம்ப ரொம்ப எனக்கு வருத்தமாக இருக்குது அதுக்கப்புறம் அவங்க ஆண்வங்களோட அம்மா அப்பா கிட்ட விட நான் என்னோடய சாரியை சொல்லிக்கிறேன் டெஃபினட்டாக எப்படி மீட் பண்ணணும்னு தெரில கிட்ட ராபர்ட் கிட்ட பேசி ஏதாச்சும் பண்ணி எல்லாரையுமே நான் மீட் பண்ண ட்ரை பண்ணுறேன் அடதுவும் இல்லாமல் கடைசியாக எனக்காக ஒரு பாட்டு போட்டு எனக்கு ட்ரிபியூட் பண்ணது இன்னும் ரொம்ப நல்லா இருந்துச்சு நான் பார்த்துட்டு தான் இருந்தேன் ஐ யூ ஐ மிஸ்ட் ஐ மிஸ்ட் ஐ மிஸ் த சான்ஸ் அண்டு ஐ மேக் இட் ஃபார் தட் அண்டு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி அதுக்கப்புறம் மெயினாக நம்ம ராபர்ட் இது இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ண ராபர்ட்டுக்கு என்னோட ரொம்ப நன்றி உன்னோட அன்புக்கு ரொம்ப நன்றிப்பா லவ் யூ ஆல்வேஸ் அப்புறம் அவங்களோட அந்த பேஷன் இருக்குல்ல ஆமாம் ரொம்ப நல்லா நல்லாயிருக்கு சூப்பர் சூப்பர் அதுக்கப்புறம் ஆக ஹெல்ப் பண்ண அந்த ஃபுல் டீமுக்கும் மை பெஸ்ட் விஷஸ் ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் தேங்க்ஸ் ஃபார் யுவர் லவ் லவ் யூ ஆல் இந்த ப்ரோக்ராமுக்காக வந்த எல்லா மீடியாவுக்கும் பேரண்ட்ஸுக்கும் மற்ற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி என்னால் வர முடியல மறுபடியும் என்னோடய சாரி தப்பாக நினச்சிக்காதீங்க அந்த மாதிரி சூழ்நிலை ஆகிப்போச்சு ரொம்ப நன்றி